வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவரிசைப்படி பாடல் எண் 908 குருதி கிருமிகள் என துவங்கும் வயலூர் தத்து திருப்பூருக்கான இசை வடித்தை பழனியாண்டவன் திருவடியும் வயலூர் வள்ளலின் திருவடியும் சமர்ப்பிப்போம். அவன் அருளுக்கு பத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தனன தனதன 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 தனன தனதன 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 தனன தனதன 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 தனதான. குருதி கிருமிகள் சலம் மலம் மயிர்த்தசை மருவும் உருவமும் அலம் அலம் அழகொடு குலவு பல பணி பரிமளம் அறுசுவை மடைபாயல் குளிரில் அரை அகம் இவைகளும் அலம் அலம் மனைவி மகவண்ணை அனுசர்கள் முறை முறை குணகு கிளைஞர்கள் இவர்களும் அலம் அலம் ஒரு நாலு ஒரு நாலு சுருதி வழிமொழி சிவகலை அலதினி உலக கலைகளும் அலம் அலம் இலகிய தொலைவில் உனை நினைபவர் உறவும் அலது இனி அயலார்பால் இனி அயலார்பால் சுழல்வதினிதென வசமுடன் வழிபடும் உறவு அலம் அலம் அருள் அலை கடல் கழி துறை செல் அறிவினை எனதுளம் மகிழ்வுற அருள்வாயே முருகா. விருது முரசுகள் மொகு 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 என முகுர ககபதி முகில் திகழ் முகடதில் விகட இறகுகள் பறையிட அலகைகள் நடமாட விபுதர் அரகர சிவ சிவ சரண் என விரவு கதிர் முதிர் இமகரன் வலம் வர வினைகுள் நிசிசரர் பொடிபட அடல் செய்யும் வடிவேலா. மருது நெரு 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 என முறிபட உருளும் உரலோடு தவழ் அரி மருக செவ்வனஜம் மலர் சுனை புலி நுழை முளை உடைய விராலி விராலி மலையில் உரைகிற அறுமுக குருபர கயலும் மயிலையும் மகரமும் உகழ் சென்னல் வயலி நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே.
முருகா. மருது நெறு நெறு நெருகென முறிபட உருளும் உரலொடு தவழ் அரி மருக செவ்வனஜம் மலர் சுனை புலிநுழை முழை உடைய விராலி மலையில் உறைகிற அறுமுக குருபர கயலும் மயிலையும் மகரமும் உகழ் செந்நெல் வயலி நகரியில் இறையவ அருள் தரு பெருமாளே முருகா. இனி அயலார்பால் சுழல்வதினிதென வசமுடன் வழிபடும் உறவு அலம் அலம் அருள் அலை கடல் கழி துறைசெல் அறிவினை எனதுளம் மகிழ்வுற அருள்வாயே முருகா. அருள் அலை கடல் கழி துறைசெல் அறிவினை எனதுளம் மகிழ்வுற அருள்வாயே முருகா. முருகா, இனி அயலார்பால் சுழல்வது இனிதென வசமுடன் வழிபடும் உறவு அலமலம் அருள் அலை கடல் கழி துறைசெல் அறிவினை எனதுளம் மகிழ்வுற அருள்வாயே முருகா. விருது முரசுகள் மொகு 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 என முகுற ககபதி முகில் திகழ் முகடு அதில் விகட இறகுகள் பறையிட அலகைகள் நடமாட விபுத அரகர சிவசிவ சரணென விரவு கதிர் முதிர் இமகரன் வலம் வர வினைகொள் நிசிசரர் பொடிபட அடல் செய்யும் வடிவேலன் மருது நெரு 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 என முறிபட உருளும் உரலோடு தவழ் அரி மருக அல்லது உருளும் உரலோடு தவழ் அரி மருகன் செவ்வனஜம் மலர் சுனை புலி நுழை முழை உடைய விராலிமலையில் உறைகிற அறுமுகன் குருபரன் கயலும் மயிலையும் மகரமும் உகழ் செந்நெல் வயலி நகரில் இறையவன் அருள்தரு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். வயலூர் வள்ளலின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். குருநாதர் வாரியார் திருவடிகளே சரணம் சரணம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வயலில் உறை பெருமாளுக்கு அரோகரா. முருகா முருகா முருகா. பழனியாண்டவனுக்கு அரோகரா.